பிரஜின் வந்து வீட்டுக்குள்ள பேசின விஷயங்களுக்கு கண்டிப்பா Vijay Sethupathi அவரு கண்டிக்கணும் அப்படிங்கறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்குங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருந்தாலும் பிரஜின் அவங்களும் சாண்ட்ரா அவங்களும் இப்ப ரொம்பவே கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள எல்லாரையும் மாத்துவோம் அப்படின்னு வீட்டுக்குள்ள போன அவங்களே இப்ப ஆளே மாறி போய் விளையாடிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த வகையில பிரஜின் சாண்ட்ரா இவங்களுடைய விளையாட்டு இப்ப வந்து ரொம்பவே நல்லாவே இல்ல, வெளியே அனுப்புங்கன்னு சொல்ற அளவுக்கு அவங்க வீட்டுக்குள்ள போட்டியாளர்கள் கிட்ட பண்ற விஷயங்கள் இருக்கு. சொல்ல போனா பாரு அவங்க கூட நல்ல ஃப்ரெண்டான இவங்க வீட்டுக்குள்ள இருக்க மத்த போட்டியாளர்களை அவங்களோட உண்மை முகம் வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்றது ரொம்ப தப்பு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேர் வந்து அவங்களுக்கு எதிராக சொல்லிட்டு இருக்காங்க. பிரஜின் அவர் பாத்தீங்கன்னா நேத்து நடந்துகிட்ட விஷயங்கள், அதுவும் விக்ரம் அவர்கிட்ட பேசின விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வாக்குவாதம் நடந்துச்சு. பிக் பாஸ் வரலாற்றுல நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பாலாஜி அவங்க வந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்ப வந்து சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. மற்ற போட்டியாளர்களுக்கு சற்று ஏமாற்றத்தை கொடுத்துச்சு இது. இது தொடர்பா விக்ரம் அவரு பல முறை தனக்கு இது வைத்தறிச்சலா இருக்கிறதாகவும் இந்த மாதிரியான விஷயம் மிகவும் நியாயமற்ற முறையில் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிட்டு இருந்தாரு. இந்த நிலையில இதை பத்தி இன்னைக்கு வந்து பிரஜின் மற்றும் விக்ரம் ரெண்டு பேர்கிட்டையும் வாக்குவாதம் நடந்த ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை வைரல் பண்ண காரணமே வந்து பாத்தீங்கன்னா Vijay Sethupathi அவரு கண்டிப்பா வந்து நிறைய கேள்விகளை வந்து பிரஜின் அவர்கிட்ட கேட்கணும். என்னதான் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, அவர் வந்து கண்டிப்பா இவர்கிட்ட வார்னிங் கொடுக்கணும், இவர் பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கறதுதான். ஆனா Vijay Sethupathi அவர் இதை தட்டி கேட்பாரா என்னங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனா பிரஜின் அவர் வந்து விக்ரம் அவரை பேசின விஷயங்கள் யாருக்குமே பிடிக்கல. விக்ரம் அவர்கிட்ட போய் நான் வேணா கேட்டை திறந்து பிக் பாஸ் கிட்ட சொல்றேன், நீ வேணா போய் உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வா அப்படின்னு விக்ரம வந்து திறக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நானும் சாண்ட்ராவும் தனித்தனியா தான் கேம் விளையாடுறோம், யாரும் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க. விக்ரம நான் வேணும்னா கேட்டை திறக்க பிக் பாஸ் கிட்ட சொல்றேன், நீயும் போய் வந்து உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்து விளையாடு அப்படின்னு சொல்றது வந்து ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. சொல்லப்போனா விக்ரம் அவரும் சரி திறக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரும் அப்படிதான் வந்து கோவத்தோட நின்னாரு. விக்ரம் அவருடைய இந்த பதில்னால என்ன சொல்றதுன்னு தெரியாம ரொம்பவே அதிர்ச்சி ஆகி போன பிரஜின் அவரு வீட்டுக்குள்ள தேவையில்லாம பேசிட்டே போறாரு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப வந்து பிரஜின் அவரை வந்து எல்லாருமே பேப்பர் ரவுடி அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு இந்த வீடியோவை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் ஏன் இப்படி எல்லாம் பண்ணாருன்னு கேள்விகள் கேட்பாங்க. இன்னைக்கு Vijay Sethupathi அவர் இதை தட்டி கேட்கலன்னா கண்டிப்பா வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க அப்போ ஆட்களை பார்த்து பார்த்து தான் கேள்வி கேட்குறீங்கன்னு அர்த்தம், இவங்களை கண்டிப்பா கண்டிக்கணும்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.